எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டிக்கி பேசுகிறேன். நான் இப்போ வெளியே வாக்கிங் போகலான்னு இருக்கேன். கிளம்பிட்டேன். யாராவது வர்றீங்களா? வந்தீங்கன்னா அப்படியே பேசிட்டே போகலாம். வாக்கிங் போய் வாக்கிங் போய் நான் உடம்ப இழைச்சிட்டேன். பார்த்தீங்களா, என் கை கால்லாம் குச்சி மாதிரி இருக்குது. என் நண்பன் ஒருத்தன் வருவான், அவன் இன்னும் குண்டாவே இருக்கான். அவன் நடக்க சொன்னா அவன் உருண்டு உருண்டு வர்றான். அதனால இன்னைக்கு அவனை விட்டுட்டு நான் மட்டும் போறேன். போயிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுறேன். வரட்டுமா? பை.
நான் ரொம்ப நேரமாக நடந்துக்கிட்டே இருக்கேன். நான் போக வேண்டிய இடம் வரவே மாட்டேங்குது. எனக்கு வழி தவறி போச்சுன்னு நினைக்கிறேன். யாராவது எனக்கு வழி சொல்கிறீங்களா? என்கிட்ட ஃபோன் இல்லை. நான் என்ன பண்ணுறது? ஏதாவது யோசனை? ஒன்றும் இல்லை.
அட கடவுளை, வழி தெரியாம இப்ப நான் சுடுகாட்டுக்கு வந்துட்டேனே, என்ன பண்றது? பேயெல்லாம் வேற இருக்கே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? வீட்டில் என்னை தேடுவாங்களே. எப்போய் யாராவது காப்பாத்துங்கப்பா, எப்படியாவது கண்டுபிடிங்க என்ன. இன்னைக்கு ஏன்னா நம்ம பொழப்பு இப்படி ஆகிப்போச்சு. ஸ்டிக்கியை தேடி வந்தால் அவனை காணணும். அவன் வீட்டுக்கு அவன் நம்மளை போய் அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டு வர சொல்கிறாங்க. எங்கே போய் தேடுறது? எங்கே போய் சுடுகாட்டில் படுத்து கிடக்கானோ? ஐயோ கடவுளே, நான் வேற லேட்டாக போனால் வீட்டில் கஞ்சி ஊற்ற மாட்டாங்கல்ல. இதை சொன்னால் அந்த அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது. தேடி பார்ப்போம். முதல்ல சுடுகாட்டில் போய் தேடுவோம். அங்கே தான் ஒளிஞ்சிருப்பான் செத்தவன். டே ஸ்டிக்கி, ஏ ஸ்டிக்கி, திரும்பி பாருடா, இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க? சுடுகாட்டில் வந்து ஒளிஞ்சிருக்கடா செத்த வேலை. உன்னை காணோம், எங்கெல்லாம் தேடுறது? சாயந்தரம் வாக்கிங் வேற விட்டுட்டு போயிட்டேன். இப்போ உன்னை பார்க்க போகலான்னு வீட்டுக்கு போனான். வீட்டுக்காரம்மா என்னைய அனுப்பி விட்டாங்க சுடுகாட்டுக்கு. அவரை காணோம், போய் தேடிட்டு வாங்கன்ட்டு. நான் தேடி இங்கே இருந்து சுடுகாட்டு பக்கமாக ஒதுங்கி இருப்பியோன்னு சந்தேகப்பட்டு வந்தா இங்கே வந்து என்னடா ஒளிஞ்சிருக்க? என்னடா ஆச்சு உனக்கு? வா வீட்டுக்கு போகலாம். ஏ யாரா நீங்க? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நேரத்தில் வந்து? உங்க நிமிஷம் நாங்கள் இங்கே வந்து படுத்து இருக்கோம். இங்கே எங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்க. ஏதோ நைட்டை நாங்கள் வாக்கிங் போகலான்னு வெளியே வந்தால் இங்கேயே வந்து நிற்கிறீங்க.
உங்களுக்குன்னா குளிர் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். பேய் மேல பயமே இல்லை. சுடுகாட்டில் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இரு, நான் போய் ஆவியை கூப்பிட்டு வர்றேன். ஏ பின்னாடி இருக்கிற ஆவிகளா வாங்குறீங்க, வந்து இவங்களை விரட்டி விடுங்க.
கடவுளே ரொம்ப நன்றி. ஒரு வழியா தெரிய அனுப்பி என்னைய வீட்டுக்கு கூட்டுட்டு வந்துட்ட. நான் இதுக்கு எப்படி நன்றி கடன் செலுத்த போறேன்னு தெரியல. வீட்டுக்கு வந்து உட்கார்ந்தாலும் இன்னும் பயமா தான் இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு பேய்ட்டு இருந்து தப்பிச்சு இன்னொரு பேய்ட்ட மாட்டணும். அந்த பேய்ட்டு நான் என்ன பதில் சொல்றேன்னு தெரியல. சும்மாவே நீ திட்டுவா. இப்போ எங்க போய் ஊர் சுத்திட்டு வந்தேன்னு சொல்ல போறா. நான் என்னத்தை சொல்ல, என்னத்தை சொல்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க போய் தூங்குங்க, நாளைக்கு பார்ப்போம்.